நடிகை samantha தற்பொழுது திரைப்படங்களில் நடிப்பதை நிறுத்திவிட்டு வெப் தொடர்களில் நடித்து வருகிறார். மேலும் பல ஆண்டுகளாகவே ஹைதராபாத்தில் குடியிருந்து வருகிறார். நாக சைத்தன்யாவை திருமணம் செய்து கொண்ட பிறகு ஹைதராபாத்தில் உள்ள ஒரு சொகுசு பங்களாவில் வசித்து வந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் விவாகரத்து பெற்ற பிறகு நடிகை samantha ஹைதராபாத், மும்பை என்று பயணிக்க தொடங்கிவிட்டார். ஹைதராபாத்தில் ஒரு பண்ணை வீடு வைத்திருக்கும் samantha தற்பொழுது மும்பையில் ஒரு புதிய வீடு வாங்கியுள்ளார். அது குறித்த புகைப்படங்கள் சோசியல் மீடியா பக்கத்தில் புதிய தொடக்கங்கள் என்ற தலைப்பில் பகிர்ந்துள்ளார். அதில் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட தனது வீட்டின் புகைப்படங்களையும் பல்வேறு கடவுள்களின் சிலைகளுடன் கூடிய பூஜை இடத்தை காட்டும் உட்புற படத்தையும் பகிர்ந்துள்ளார் samantha. மும்பையில் உள்ள இந்த புதிய அடுக்குமாடி குடியிருப்பில் தற்பொழுது samantha குடியேறியுள்ளார். மேலும் சமீபத்தில் தான் தயாரிக்கும் நிறுவனம் ஒன்றை தொடங்கி ஒரு படத்தையும் தயாரித்திருந்தார். அதோடு இயக்குனர் ராஜ் நிடிமோருடன் samantha டேட்டிங்கில் இருப்பதாக சோசியல் மீடியா பக்கத்தில் செய்திகள் வெளியான வண்ணம் உள்ளன. இந்நிலையில் தற்பொழுது புது வீடு வாங்கியுள்ள samantha இரண்டாவது திருமணத்திற்கு தயாராகிவிட்டாரா என்று நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பியுள்ளார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.